அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட ரீதியில் யார் வைர மோதிரம் அணியலாம், யாருக்கு எந்த ராசி லக்னக்காரங்களுக்கு வைரம் யோகத்தை அள்ளித்தரும், வைரம் யார் அணியலாம், யார் அணியக்கூடாது. வைரம்னாவே செல்வத்தின் அடையாளம், வைரம் அதிகாரத்தின் அடையாளம், வைர நகைகள் வைரம் அந்தஸ்தின் அடையாளம். வைர நகை யாருக்குத்தான் அணிய விருப்பம் இல்லை? இப்போ இயற்கையாவே வைரத்தின் மேல் அனைவருக்கும் ஈர்ப்பு வர காரணம் என்னன்னு பார்க்கும் பொழுது, ஜோதிட ரீதியா வைரம் சுக்கிர பகவானுக்குரிய நவரத்தினக்கல். ஒருவர் எந்த ராசி லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கு சுக்கிரனுடைய அனுகூலம் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு லைஃப்ல அடிப்படையா ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய சுகபோகங்கள் கிடைக்கும். உண்மையான ஞானிகளையும் மகான்களையும் தவிர்த்து பொதுவான மனிதர்களுக்கு சுக்கிரன் ஒருவருடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய உலகியல் இன்பங்கள் என்று சொல்லக்கூடிய மெட்டீரியலிஸ்டிக் என்ஜாய்மெண்ட் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் ஒருவருக்கு ஜாதகத்தில் நல்லா இருந்தால்தான் அவர்களுக்கு திருமணம், படுக்கையறை இன்பம், கார், வீடு, பங்களா, செல்வ செழிப்புன்னு லைஃப்ல என்ஜாய்மெண்ட் கிடைக்கும். இப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய தன்மையை தன்னுள் முழுமையா அடக்கியுள்ள ஒரு மிக முக்கியமான உன்னதமான ஒரு ரத்தினமே வைரம். எனவேதான் ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் வைரத்தின் மேல ஒரு ஆசை, ஈர்ப்பு நேச்சுரலாவே எல்லாருக்கும் ஏற்படுது. ஆனா இப்படிப்பட்ட வைரத்தை எல்லாரும் போட்டுக்கலாமா, அணியலாமா? அனைவருக்கும் ஒரே மாதிரி பலன் கிடைக்குமா? யாருக்கு அவர்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும்? எந்த ராசியில் அல்லது எந்த லக்னத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கு வைரம் யோகத்தை அள்ளித்தரும், செல்வத்தை வாரி வழங்கும், அதிர்ஷ்டத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெருக்கி கொடுக்கும் என்பது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. நிச்சயமா வைரம் அனைவருக்கும் பொருந்தாது. சில குறிப்பிட்ட ராசி லக்னத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கு மட்டுமே வைரம் அபரிமிதமான நல்ல பலன்களை கொடுக்கும். ஆசை இருந்தாலும் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அவங்க வந்து வைரம் அணிவதற்கு முன்பு சற்று கவனத்துடன் தான் வைரத்தை அணுகுவார்கள். அதாவது குறிப்பா சிலர் அனுபவ ரீதியில வைரத்தை அணிந்து பிறகு அவஸ்தைகளுக்கு உள்ளாகி அப்புறம் அதன் மூலம் வரக்கூடிய துன்பங்களை அனுபவித்து பிறகு தனக்கு வைரம் செட் ஆகாதுன்னு வைர நகைகளுக்கு பதிலாக வேற நகைகளை தேடி செல்றாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையா நவரத்தினங்கள் பற்றிய நாலேஜ் உள்ள ஜோதிடர்களை அணுகி தனக்கு வைரம் ஒத்து வருமா வராதா என்று கண்டறிந்து அதற்கு பிறகு வைரத்தை உபயோகப்படுத்துறாங்க. உபயோகப்படுத்தி அபரிமிதமான வெற்றியும் பெறுகிறார்கள். எனவே யாருக்கு எந்த ராசியில் எந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வைரம், வைர மோதிரம், வைர நகைகள், வைரத்தோடு, வைர மூக்குத்தி போன்ற ஆபரணங்கள் அணியலாம்னு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பன்னிரெண்டு ராசிகள்ல முதன்மையான ராசியான மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு வைரம் எந்த அளவுக்கு சூட் ஆகும்னு பார்ப்போம்.
மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கு வைரத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வருமானஸ்தானம் மற்றும் குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியாகவும், மனைவி, இல்லற வாழ்க்கை, பார்ட்னர்ஷிப் பிசினஸ், செல்வ செழிப்பு, வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் தன்மை, பொதுமக்கள் தொடர்பு போன்ற விஷயங்கள் அனைத்திற்கும் சுக்கிர பகவான் அதிபதியாக வருகிறார். இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை மேஷ ராசிக்காரர்கள் பலப்படுத்துவதற்கு, கொஞ்சம் வருமானம் அதிகமா ஏற்படுத்தி கொள்வதற்கு, குடும்பத்தில் செல்வ செழிப்பு, நிம்மதி, உங்களுடைய பேச்சு மதிக்கப்படும் தன்மை, மனைவியிடம் அந்யோன்யம், கணவரிடம் அந்யோன்யம், திருமணம் ஆகாத மேஷராசிக்காரர்களுக்கு விரைவாக திருமணம் ஆகும் அமைப்பு போன்ற விஷயங்களுக்காக வைரம் தாராளமா அணியலாம். அடுத்தது ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் அவரே ராசி லக்னத்திற்குரிய அதிபதியாகவும், உங்களுடைய உத்தியோகம், வேலை, அதாவது இரண்டாவது வீடு, வாடகை வருமானம் போன்ற விஷயங்களுக்கும் சுக்கிர பகவானே அதிபதியாக வருகிறார். மேலும் ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு ஆறாம் அதிபதியாகவும் சுக்கிர பகவான் வருகிறார். இருந்தாலும் ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாகவும் வருவதால் பெரிய அளவில் தொந்தரவுகளை கொடுத்து விட மாட்டார். எனவே ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாகவே வைரம் அணிவது பெரிய அளவில் கெடுதலை செய்து விடாது. எனவே ரிஷபராசிக்காரர்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் பயப்படாமல் தாராளமாக வைர நகைகள் அணியலாம். அடுத்ததா மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களுக்கு வைரத்திற்குரிய அதிபதியான சுக்கிர பகவான் ஐந்தாம் இட அதிபதியாகவும் விரயஸ்தானமான பனிரெண்டாம் அதிபதியாகவும் வருகிறார். இந்த ஐந்தாம் இடம் என்பது உங்களுக்கு புத்திர பாக்கியத்தையும் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் குலதெய்வ அனுகூலம், ஷேர் மார்க்கெட் முதலீடுகள், உங்களுடைய நீண்டகால எதிர்கால திட்டங்கள் போன்ற விஷயங்கள், மனதில் உள்ள ஆசைகள், அதிர்ஷ்டங்கள் இவைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானமான ஐந்தாம் இடம், வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வாழ்க்கை, அடிக்கடி டூர் போறது, சுகபோகங்களை அனுபவிப்பது, கடைசி காலத்தில் வரக்கூடிய வருமானம் போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடிய பனிரெண்டாம் இடத்திற்கும் சுக்கிர பகவான் அதிபதியாக வருகிறார். இந்த விஷயங்களை பலப்படுத்திக் கொள்ள மிதுனராசி அன்பர்கள் தாராளமாக வைர நகை, வைரம் அணியலாம். கடகராசி கடகலக்ன அன்பர்களுக்கு வைரத்திற்குரிய அதிபதியான சுக்கிரன் நாலாம் இடம் மற்றும் பதினொன்னாம் இடத்திற்குரிய அதிபதியாக வருகிறார். நாலாம் இடம் என்பது சொத்துக்கள், வாகனம், வசதி வாய்ப்புகள், தாயாருடைய உடல் நலம், படிப்பு, சுகமான வாழ்க்கை, தந்தையின் ஆயுள் போன்ற விஷயங்களை குறிக்கும். மேலும் பதினோராம் இடம் உங்களுடைய ஆசை அபிலாஷைகள், மூத்த சகோதரர் மூலம் வரக்கூடிய லாபங்கள், பணமாக சேர்த்து வைக்கக்கூடிய சேமிப்புகள் போன்ற விஷயங்களை பதினோராம் இடம் குறிக்கும். ஆக இந்த இடங்களை பலப்படுத்திக் கொள்ள தாராளமா வைரம் அணியலாம். இருந்தாலும் கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிரனே பாதகாதிபதியாகவும் வருவதால் கொஞ்சம் கவனமாக சுக்கிரன் யோகி மற்றும் கரணநாதனாக வரும் பொழுது நீங்கள் தாராளமாக வைரம் அணிந்து கொள்ளலாம். அடுத்து சிம்மராசி அன்பர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் மூன்றாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி. மூன்று அப்படிங்கிறது தைரியம், வீரியம், இளைய சகோதரர் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகள், முயற்சிகள், வெற்றிகள், உங்களுடைய communication skill, share market, crypto currency போன்ற விஷயங்கள்லாம் மூணாம் இடம். பத்தாம் இடம் என்பது தொழிலுக்குரிய ஸ்தானம். ஆக சிம்ம ராசி அன்பர்கள் தாராளமாக வைரம் அணியலாம். இருந்தாலும் சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் பகை, இவை இரண்டும் பகை கிரகங்கள். எனவே ஜோதிடரின் ஆலோசனையின் பேரில் தான் நீங்கள் வைரம் அணிந்து கொள்ள வேண்டும். கன்னிராசி கன்னிலக்ன அன்பர்களுக்கு வைரத்திற்குரிய சுக்கிர பகவான் இரண்டாம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாகவும் வருகிறார். இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், வருமானஸ்தானம், உங்களுடைய பேச்சுக்குரிய மதிப்புக்குரிய ஸ்தானம், முகப்பொலிவு, நிரந்தரமான நீடித்த வருமானம் போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் இடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், இறையருள், தந்தையின் மூலம் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள், வெளிநாட்டு பயணங்கள் போன்ற விஷயங்களுக்கு ஸ்தானமாக ஒன்பதாம் இடம் வருகிறது. எனவே கன்னிராசி அன்பர்கள், கன்னி லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் நிச்சயமாக தாராளமாக வைரம் அணியலாம். வைரம் அணிவதன் மூலம் நிச்சயம் நன்மைகள் உண்டு. அடுத்ததா துலா ராசி துலா லக்ன அன்பர்களுக்கு வைரத்தின் அதிபதியான சுக்கிர பகவானே லக்னாதிபதியாகவும் ராசியாதிபதியாகவும் ஆயுள் ஸ்தான அதிபதியாகவும் வருகிறார். இப்போ லக்னம் ராசி என்பது ஒருவருடைய உடல், மனம், தோற்றம், அந்தஸ்து, புகழ், அவர்களுடைய செயல்பாடு, சமூகத்தில் கிடைக்கக்கூடிய மரியாதை போன்ற விஷயங்களையும், எட்டாம் இடம் என்பது ஆயுள் பலத்தையும், அதே சமயம் எட்டாம் இடம் என்பது வம்பு, வழக்கு, தொந்தரவுகள், கண்டங்கள் போன்றவற்றையும் குறிக்கும். இருந்தாலும் துலா லக்ன துலா ராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியே லக்னாதிபதியாகவும் ராசி அதிபதியாகவும் வருவதால் அவ்வளவா பிரச்சனைகளை கொடுத்து விட மாட்டார். மேலும் துலா ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடம் என்பது தொழிலில் கிடைக்கக்கூடிய லாபத்தையும் குறிக்கும். அப்ப தொழில் செய்யும் வேலை, உத்தியோகத்தில் ஈடுபாடு வர அல்லது உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்க, மன நிறைவு கிடைக்க தாராளமாக துலா ராசி அன்பர்கள் வைரம் அணியலாம். அடுத்ததா விருச்சிக லக்னம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடம் மற்றும் பனிரெண்டாம் அதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். ஏழாம் இடம் என்பது மனைவி, திருமணம், நண்பர்கள், தோழிகள், பிசினஸ் பார்ட்னர், பொதுமக்கள் தொடர்பு, வாடிக்கையாளர்கள், கம்யூனிகேஷன் போன்ற விஷயங்களை குறிக்கும். பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டுல செட்டில் ஆகிறது, கடைசி காலத்துல வரக்கூடிய வருமானங்கள் போன்றவற்றை குறிக்கும். எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் தாராளமாக வைரம் அணியலாம். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமணம் என்ற அமைப்பில் சுக்கிர பகவான் நட்பு கிரகமாக வருவதால் தாராளமாக நீங்கள் வைரம் அணியலாம். அடுத்ததா தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு வைரத்தின் அதிபதியான சுக்கிர பகவான் ஆறாம் அதிபதியாகவும் பதினோராம் அதிபதியாகவும் வருகிறார். ஆறாம் இடம் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் மற்றும் நோய்கள், எதிரி, கடன், இரண்டாவதாக அமையும் சொத்து, வாடகை வருமானம், மற்றவர்களுடைய பணம், இதன் மூலம் நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை குறிக்கும் ஸ்தானம். பதினோராம் இடம் என்பது மன நிறைவு, லாபம், சேமிப்பு, மூத்த சகோதரர் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மை தீமைகள் போன்றவற்றை குறிக்கும். தனுசு ராசியின் அதிபதியான குரு பகவான் சுக்கிரனுக்கு அவ்வளவு அனுகூலம் இல்லாத கிரகமாக வருவதால் பொதுவாகவே தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் வைரம் அணியும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இப்போ உங்களுக்கு சுக்கிரன் ஜாதகத்தில் ஒருவேளை யோகியாகவோ கர்ணநாதனாகவோ அல்லது உங்க ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல ஸ்தான அமைப்புகளில் அமர்ந்திருந்தால் தாராளமாக வைரம் அணியலாம். மற்றபடி தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் வைரத்தை அணியும் பொழுது மிகவும் கவனமாக செயல்பட வேண்டும். பிரச்சனைகளில் உங்களை இழுத்து விட வாய்ப்பு உண்டு. எனவே தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்கள் நிச்சயம் நவரத்ன கற்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுபவம் உள்ள ஜோதிடர்களின் ஆலோசனைப்படி செயல்படுவதே நல்லது. நீங்களே சாதாரணமா வைரத்தை தேர்வு செய்வதை தவிர்க்கவும். அடுத்ததா மகர ராசி மகர லக்ன நண்பர்களுக்கு வைரத்தின் அதிபதியான சுக்கிர பகவான் திரிகோண ஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கும் கேந்திர ஸ்தானமான பத்தாம் இடத்திற்கும் அதிபதியா வருவதால் சுக்கிர பகவான் யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகாதிபதியாக செயல்படுவார். ஐந்தாம் இடம் என்பது குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்துக்கள், குலதெய்வ அருள், ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள், வேலை செய்யாமல் வரக்கூடிய வருமானங்கள் போன்றவற்றையும் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் போன்றவற்றையும் குறிக்கும். மேலும் பத்தாம் இடம் என்பது உங்களுடைய தொழில் முன்னேற்றம், உயர்ந்த பதவிகள், அந்தஸ்து போன்றவற்றை குறிக்கக்கூடியது. எனவே மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய திரிகோணஸ்தானமான ஐந்தாம் இடத்தையும் தொழிலுக்குரிய கேந்திரஸ்தானமான மகா கேந்திரமான பத்தாம் இடத்தையும் வலுப்படுத்த வைரம் அணிவது உங்களுக்கு நிச்சயம் முன்னேற்றத்தை அளிக்கும். அடுத்ததா கும்ப ராசி கும்ப லக்ன அன்பர்களுக்கு வைரத்தின் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு கேந்திரஸ்தானமான நாலாம் இடத்திற்கும் திரிகோணஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியா வந்து யோகாதிபதியாக செயல்படுகிறார். எனவே உங்களுடைய நாலாம் இடம் என்பது சொத்துக்கள், வாகனம், வசதி வாய்ப்புகள், தாயாருடைய உடல் நலம், சுகமான வாழ்க்கை, தந்தையின் ஆயுள் போன்ற விஷயங்களை குறிக்கும். ஒன்பதாம் இடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சகல சௌபாக்கியங்கள், இறையருள், தந்தையின் மூலம் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள், சுற்றுலா, வெளிநாட்டு பயணங்கள் போன்றவற்றை குறிக்கும். ஆக கும்பராசி கும்பலக்ன நண்பர்கள் தாராளமாக வைரம் அணிவதன் மூலம் உங்களுடைய நாலாம் இடமான சொத்து சொத்துக்குரிய ஸ்தானமும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானமும் நிச்சயம் பலப்படும். அடுத்ததா பன்னிரெண்டாவது ராசியான மீன ராசி. மீன ராசி மீன லக்ன அன்பர்களுக்கு வைரத்தின் அதிபதியான சுக்கிர பகவான் மூன்றாம் அதிபதியாகவும் எட்டாம் இடத்திற்குரிய அதிபதியாகவும் வருகிறார். மூன்றாம் இடம் என்பது தைரியம், வீரியம், புதிய முயற்சிகள், சிறுதூர பயணம், கம்யூனிகேஷன், டாக்குமெண்ட், பக்கத்து வீடு, காம்பவுண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நன்மை தீமைகள். எட்டாம் இடம் என்பது ஆயுள், சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு போன்ற விஷயங்களையும் குறிக்கக்கூடிய அமைப்பில் வருது. மேலும் மீன ராசி மீன லக்னத்திற்கு அதிபதியான குரு பகவான் சுக்கிரனுக்கு எதிரியாகவும் வருவதால் மீன ராசி அன்பர்கள் முடிந்த அளவு வைரம் அணிவதை தவிர்க்க வேண்டும். குறிப்பா சுக்கிர பகவான் குரு பகவானுக்கு எதிரி கிரகமாகவும் அவரே எட்டாம் இடத்து அதிபதியாகவும் வருவதால் வைரம் அணிவது மீனராசி மீன லக்ன அன்பர்களுக்கு மிக அதிகமான கெடுதலை விளைவிக்கிறது. மொத்தமுள்ள பனிரெண்டு ராசி லக்னங்களில் மீனராசி மீன லக்னக்காரர்களுக்குத்தான் வைரம் அதிக பாதிப்பை தருவதை என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டிருக்கிறேன். ஆகவே மீனராசிக்காரர்கள் வைரத்தின் மேல் எவ்வளவு ஆசையாக இருந்தாலும் முடிந்த அளவு வைரம் அணிவதை தவிர்க்கவும். அதையும் மீறி உங்களுக்கு வைர நகைகள் மேல் ஆசை இருந்தால் ஒரிஜினல் வைரத்திற்கு பதிலாக ஜிர்கான் என்று சொல்லப்படக்கூடிய அமெரிக்கன் diamond வாங்கி அணிந்து கொள்ளலாம். பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அமெரிக்கன் டைமண்ட்லேயே நல்ல குவாலிட்டி ஆன நகைகள் இப்பெல்லாம் மார்க்கெட்ல இருக்கு. தாராளமா நீங்க அதை முடிந்த அளவு ஒரு குறுகிய காலகட்டம், அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும் பொழுது நீங்க அதை போட்டுக்கலாம். மற்றபடி அந்த கல்லையும் தவிர்ப்பது நல்லது. எல்லாவற்றுக்கும் மேலாக எந்த ராசி எந்த லக்னமா இருந்தாலும் பொதுவாகவே தோஷம் இல்லாத வைரங்கள் வாங்கி அணிவது மிக மிக முக்கியம். என்னதான் ஒரு ராசி லக்னத்திற்கு வைரம் யோகத்தை அள்ளி கொடுக்கும் ஒரு நவரத்னமாக இருந்தாலும் வைரம் வாங்கும் பொழுது நல்ல பாரம்பரியமிக்க கடைகளில் வைரம் பற்றி அறிந்த, நவரத்னம் பற்றி அறிந்த நாலேஜ் உள்ள ஒரு சேல்ஸ்மேனிடம் டிஸ்கஸ் செஞ்சு வாங்குவதே நல்லது. அதுக்கும் முன்னால உங்களுடைய ஜோதிடரையும் நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஆலோசனை செஞ்சுட்டு பெரிய அளவுல வைரத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. தோஷமுள்ள வைரம்னா சுத்தம் இல்லாத சில கலர் கலந்த, அதாவது மஞ்சள், நீலம், கருமை கலந்த கீறல்கள் உள்ள வைரத்திற்கு தோஷம் இருக்கும். இந்த மாதிரியான வைர நகைகள் ரொம்ப சீப்பா சில சமயம் சேல்லாம் போடுவாங்க பொதுவான JEWELLERY யில. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வாங்க வேண்டாம். நல்ல குவாலிட்டியான டைமண்டா வாங்கி போடுங்க. அனைவரும் சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துக்கள்.